செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. எல்லாரும் டிவிக்கு முன்னாடி தான் உட்காந்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் பேர் பார்த்தீங்கன்னா ஃபோன் கையில் வச்சுட்டு இருப்பீங்க. எப்போ மாவட்டத்துக்கு விடுமுறை விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு விடுமுறையானது வெளியாகி கொண்டே இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிக கனமழை காரணமாகவும், மிக கனமழை எச்சரிக்கை காரணமாகவும், மிக கனமழை பொழிவதன் காரணமாகவும் அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிருக்கிறது. தற்பொழுது ஒரு ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிருக்கிறது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நம்ம சேனல்ல இருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எந்த டிவியும் பார்க்க தேவையில்ல, எந்த சேனலையும் பார்க்க தேவையில்ல, எந்த நியூஸ் சேனலையும் பார்த்துட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். புதுச்சேரியில் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவித்தார்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்முடைய காரைக்கால் மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அறிவித்திருக்கிறார்கள். மேலும் சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாகையிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவு ஆனது இருக்கிறது. அடுத்து எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பார்ப்போம். ஆனால் தற்பொழுது புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், மயிலாடுதுறை இந்த நான்கு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கங்க. சென்னை, திருவள்ளூர், நம்முடைய செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, நம்முடைய பெரம்பலூர், அரியலூர், நம்முடைய நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நம்முடைய சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருது. அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம டெலியில் வந்து அப்டேட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சேனல்லேயே அப்டேட் பண்ணுறோம் வீடியோவை. அதனால் வந்து மறக்காமல் நம்ம டெலியில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற வீடியோவை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டம், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாவட்டங்களில் உங்கள் மாவட்டம் அடுத்தடுத்து விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.